ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இந்த bigboss சீசன் 7 எப்போ முடிஞ்சதுன்னு உங்களுக்கே தெரியும். ஞாயிற்றுக்கிழமை மதியானமே முடிஞ்சிருச்சு, எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. ஆனால் அந்த ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அந்த லைவை பார்த்து யார் வின்னர் யார் ரன்னர் எல்லா விஷயங்களும் பார்த்தோம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேர் வந்து நிறைய விஷயஸ்லாம் கொடுத்தாங்க. பட் புள்ளி கேங்லேருந்து ஒருத்தர் கூட அந்த மேடையில் வந்துட்டு நம்ம அர்ச்சனாவுக்கு விஷஸ் கொடுக்கவே இல்லை. ஈவன் அம்மான்னு சொன்ன அந்த Vichithra அவங்க கூட வந்துட்டு விஷஸ் கொடுக்கல. ஆனால் அதுலேருந்து ஒருத்தர் வந்து கொடுத்தார், நம்ம vijay varma. உடனே மாயாவோட மூஞ்சி நீங்கள் பார்த்தா நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அவ்வளோ காண்டாயிட்டாங்க, இன்னும் என் டீமில் வந்துட்டு அங்கே போய் என்ன வேலை உனக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு பயங்கரமான கான்ட்ரவர்சி இது வரைக்கும் கொடுத்துட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து கழுவி ஊற்றிட்டே இருந்தாங்க இல்லையா? ஸோ அதனால் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக வந்துட்டு இப்போ நம்ம மாயா அவங்க வந்துட்டு அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் வந்துட்டு நம்ம அர்ச்சனாவுக்கு வந்துட்டு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க, இந்த டைட்டில் வின்னிங் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு விஷஸ் மாதிரி. ஆனால் அது கொஞ்சம் படிக்கும்போது காமெடியாக இருக்கும். என்னென்னா, dear Archana, congratulations on winning the title. நீ நினச்ச மாதிரி உன் வாழ்க்கையில் பூ பூக்கும். இந்த பூ பூக்கும் சொன்னத விஷயங்கள் எல்லாமே மாயா. பூ பூத்துருச்சுன்னு சொன்னது மாயாவோட அம்மா. இவங்க நினச்ச மாதிரி வாழ்க்கையில் பூ பூக்கும்னா இது என்ன ஒன்றும் புரியல எனக்கு. அதுக்கப்புறம் செடி வாடி போகிற மாதிரி இருந்தால் என்னை கூப்பிடு, நான் வந்து தண்ணி ஊற்றுறேன். Like I promised I will be there for you. நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரியே நான் உன் கூட எப்பயுமே இருப்பேன். இவங்க எப்போ சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க? போன வாரம் ஃபுல்லாக வந்துட்டு இந்த அர்ச்சனா வந்து எவ்வளோ களி ஊற்றுனாங்க. அர்ச்சனா கூட இருக்கும்போது அப்படியே பாசமாக நடிக்கிறது, ஹானஸ்ட்டாக பேசுங்க, நான் உங்களை வந்துட்டு இது பண்ணுறேன், என்னோடய அன்பை வந்து உங்களால் உங்களுக்கு வந்து கொடுக்க முடியல அப்படி இப்படின்னு சீனை போட்டாங்க. அர்ச்சனா இல்லாத நேரத்தில் ஐயோ டார்ச்சர்ப்பா அப்படின்ட்டு நம்ம சரவண விக்ரம் கிட்ட பேசுனாங்க, Poornima கிட்ட பேசுனாங்க, Vichithra கிட்ட பேசுனாங்க, எத்தனை பேர்கிட்ட ரொம்ப டார்ச்சராக இருக்குது, என் கூடயே இருப்பீங்களா, வெளியில் வந்து என் கூட ஃபோன் பேசுவீங்களா அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு காண்டாகுதுங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு, இப்போ நான் சத்தியம் பண்ண மாதிரியே உன் லைஃப்பில் வந்துட்டு உன் கூட நான் இருப்பேன், உன் செடி வந்துட்டு வாடிச்சுன்னா என்னை கூப்பிட்டு தண்ணி ஊற்றுவோம். என்ன வேலைக்காரி வேலைக்கு பார்க்க போகிறாங்களா என்ன? என்னையா இது சும்மா அடித்து விட்றது? இதில் வேறு ஹேஷ்டாக் போட்டு பூ பூக்கும் நண்பாவான். இந்த விஷயத்தை பண்ணது யாருன்னா நம்ம Pradeep தான். முதலேருந்து ஹேஷ்டாக் போட்டு அவரோட விஷயங்களை அங்கே வந்து சூப்பராக கொடுப்பார் லைனு. அதே மாதிரி இங்கே வந்துட்டு பூ பூக்கும் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டாக் கொடுத்துருக்காங்க. இதில் ஹைலைட்டான ஒரு பெரிய காமெடி என்ன இதில் நடந்திருக்கு அப்படின்னா, இவங்க யாருக்கு விஷயத்தை கொடுக்குறாங்கன்னா அர்ச்சனாக்கு. பட் இந்த சோஷியல் மீடியாவில் வந்துட்டு கொடுக்கும்போது டேக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த டேகிங்கே வரல, அர்ச்சனாக்கு டேகே பண்ணல. அதாவது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இங்கே இருக்கிற bigboss ரசிகர்கள் எப்படியும் பார்ப்பாங்க சோஷியல் மீடியாவில், அவங்களுக்காக, இது அர்ச்சனாக்காக கிடையாது. எவ்வளோ கேவலமான ஒரு எண்ணம் பாருங்க. இதுலேயே தெரிஞ்சிருச்சு இவங்களுடைய எண்ணங்கள் வந்துட்டு உண்மையிலேயே அர்ச்சனாக்கு மனசார செடிக்கு வந்து வாடனா தண்ணி ஊற்றுறதுக்காகயா, இல்லை வெளியில் வந்து பத்திட்டு இருக்கிற தீயை அணைக்கிறதுக்கு ஏதோ ஒரு சின்ன தண்ணியை ஊற்றுவோம் அப்படின்ட்டான்னு. அதுக்கு கீழே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் கழுவி ஊற்றிருக்காங்க. ஏன்னா அவங்க பண்ண வேலைகள் அவ்வளோ இது தேவையா? அதுவும் பார்த்தீங்கன்னா 2 நாள் கழிச்சு தான் இவங்களுக்கு ஞான உதவி பிறந்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க, ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது இதை பண்ணிவிடுவோம் அப்படின்னு வேறு யாராவுக்கும் சொல்லியிருக்கலாம், அம்மா அப்படியே இருக்காத ஒன்று போட்டு விடு அப்படின்னு. சரி, நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட கருத்தை. இப்போ மாயா வந்துட்டு அர்ச்சனாக்கு இந்த மாதிரி ஒரு விஷஸ் கொடுத்துருக்காங்க, இதே மாயா வந்துட்டு போன வாரம் வந்துட்டு, அதாவது அவங்க எல்லாரும் போனதுக்கப்புறமா வேறு ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு அர்ச்சனா கூட அவ்வளோ நட்பாக பழகுனாங்க. நம்மளுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து இந்த புள்ளி கேங்கில் வந்துட்டு அர்ச்சனா ஜாயின் பண்ணிட்டாங்கன்னே சொல்லிட்டாங்க. ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னா சாயம் வெளுத்து போச்சு. அப்படியே அர்ச்சனாவை கலாய்க்கிறது, அர்ச்சனாவை வேணும்ட்டுமே நெக்லெக்ட் பண்ணுறது, எல்லாரும் முன்னாடி வச்சு அப்படியே ஒதுக்குறது, என்னென்ன வேலை அட்டூழியங்கள். அவ்வளோ பூ பூக்கும் செடி வாடினா தண்ணி ஊற்றுறவங்க ஏன் வந்துட்டு இங்கே டைட்டில் வாங்கும்போது தண்ணி ஊற்றலை? அதுதான் அவங்க அப்போ வந்து பொறாமை வன்மத்தின் உச்சியில் இருக்கிறது. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.